ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
நீச்சலடிக்க பழகிய பிள்ளைகள், ஆசையோடு பழக்கிய அம்மா, காவு வாங்கிய விவசாய கிணறு, சீரழிந்த அழகான குடும்பம், நடுங்கி கிடக்கும் பிச்சநத்தம். வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த பிச்சநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவருக்கு நாற்பது வயதாகிறது. இவரது மனைவி பவித்ரா. இந்த தம்பதிக்கு ஒன்பது வயதில் ரித்திக் என்ற மகனும் ஏழு வயதில் நித்திகா ஸ்ரீ என்ற மகளும் உள்ளனர். தற்போது கோடை விடுமுறையில் பிள்ளைகள் வீட்டில் இருந்துள்ளனர். மிகவும் அழகான அன்பான இந்த குடும்பத்தை இப்படி ஒரு சோகம் தாக்கப் போகிறது என்பதை யாருமே யூகித்திருக்க மாட்டார்கள். பவித்ரா தினமும் தனது பிள்ளைகளை அருகில் உள்ள விவசாய கிணற்றுக்கு அழைத்துச் சென்று நீச்சல் பழக கற்றுக் கொடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. அதன்படி வழக்கம் போல் திங்கட்கிழமை அன்று பவித்ரா தனது பிள்ளைகளுடன் வீட்டிற்கு அருகில் உள்ள கிணற்றில் குளித்துக் கொண்டிருந்துள்ளார். குளிக்கப் போனவர்கள் நீண்ட நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. இதனால் பதறிப்போன உறவினர்கள் தேடத் துவங்கினர். கிணற்றில் சிறுமி நித்திகா ஸ்ரீ சடலமாக மிதப்பதை பார்த்த அப்பகுதி மக்கள் வேப்பங்குப்பம் காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வேப்பங்குப்பம் காவல்துறையினர் ஒடுக்கத்தூர் தீயணைப்புத் துறையினரின் உதவியோடு விவசாய கிணற்றுக்கு வந்துள்ளனர். அப்போது ஒரு குழந்தையுடன் மேலும் இருவரின் சடலம் கிடப்பதைக் கண்டு அதிர்ந்து போயுள்ளனர். உடனடியாக விரைந்து கிணற்றில் கிடக்கும் மூவரின் உடலையும் தூக்கியுள்ளனர். முதலுதவி கொடுக்கலாம் என நினைத்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. சடலங்களை தொட்டு பார்த்தபோது அவைகள் நீண்ட நேரமாக மிதப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கிணற்றில் சடலமாக கிடந்த மூன்று பேரின் உடலையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறையில் உள்ள வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த வேப்பங்குப்பம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிணற்றில் குளிக்கும்போது எதிர்பாராத விதமாக தாய் உட்பட மூன்று பேரும் கிணற்றில் மூழ்கி இறந்திருக்கலாம் என முதல் கட்டமாக கூறப்படுகிறது. கோடைக்காலம் தொடங்கிய நிலையிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையிலும் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் நீர்நிலைகளுக்கு செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.